வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம முருங்கைக்கீரை பொடி தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை நான் வந்து வீட்டிலேருந்து எடுத்து காய வச்சு வச்சுருக்கேன். வீட்டிலே நிழல்லே ரெண்டு நல்லா காய வச்சு 2 நாள் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது காஞ்ச மிளகா, பெருங்காயம், மிளகு, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு. பூண்டு போட்டால் வாசனையாக இருக்கும். வெறும் வானலில் தான் இதை வறுக்க போகிறோம். நான் கம்மியாக தான் செய்கிறேன், அதால் அளவு உங்களுக்கு கம்மியாகவே எடுத்திருக்கேன். உளுந்து வந்து எப்பயுமே ஒரு மடங்கு சேர்த்து வைக்கலாம். கருப்பு உளுந்து தான் நான் சேர்த்துருக்கேன். பொன்னிறமாக வறுக்கணும். இந்த அளவு வறுத்து எடுத்துக்கணும், அப்பதான் பொடி நல்லா இருக்கும். ஒரு சூடு காமிச்சிக்கலாம். பெருங்காயம் கடைசியா போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை ஒரு வறு வறுத்துக்கலாம். சும்மா ஒரு 3 நிமிஷம் வதங்கினா போதும். பூண்டும் பெருங்காயமும் நான் கட்டி பெருங்காயம் சேர்க்கிறேன். அதால இதை நம்ம எண்ணெயில தான் வறுக்கணும். கட்டி பெருங்காயம் நல்லா வாசனையா இருக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்கும். அதால அடுத்தது பூண்டு. இது நல்லா ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை ரோஸ்டா ஆயிடணும். இது இப்போ கொட்டிக்கலாம். இதுலயே டேஸ்ட்டுக்கு நம்ம கொஞ்சம் பொட்டுக்கடலை இதுலயே கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதுல உப்பு சேர்த்துக்கலாம். இது நம்ம பொடி பண்ணிக்கலாம், அவ்வளோதான். நான் வந்து தழை நிறைய இருக்கிறதால 2 ஜாரா போடுறேன். பல்ஸ் மோடில் வச்சு நான் இதில் முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். பொடி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். சாதத்தோடையும் சாப்பிடலாம், இட்லி தோசையும் சாப்பிடலாம். இது குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும். இது வந்து நான் வறுக்காம அப்படியே கொஞ்சம் பொடி அரைச்சி வச்சிருக்கேன். இது தோசைக்கு, தோசை ஊற்றும் போது நம்ம அப்படியே போட்டு மடக்கி போட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்குங்க. இது வறுக்கல, இது வறுத்து அரைச்சது தோசைக்கு அரைச்சி வச்சிருக்கேன்.